Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
நீங்க கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்க.
டாக்டர்,
டாக்டர், என் ஒய்ஃபை நீங்கள் தான் காப்பாற்றணும்.
Don't worry. என்னாச்சு அவங்களுக்கு?
திடீர்னு மயக்கடிச்சு விழுந்துட்டா, கண்ணே திறக்கலை. எனக்கு பயமாக இருக்கு டாக்டர்.
பயப்படாதீங்க.
கவலைப்படாதீங்கப்பா. அப்பா, அம்மாவுக்கு ஒன்றாகாது, பயப்படாதீங்க.
ஐயோ ஐயோ, என்ன மன்னிச்சிருங்க. நான் பாவம் பண்ணிட்டேன்.
மேடம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நான் பாவம் பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
அப்பா, அப்பா,
ஆ
ஏன்பா அழுறீங்க? நான் சொல்கிறேன்ல, அம்மாவுக்கு ஒன்றாகாது, கவலைப்படாதீங்கப்பா, அழாதீங்க.
அவங்க கண்ணு முழிச்சா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு.
Okay doctor.
Doctor.
Don't worry, low ப்ரெஷர்ல மயக்கமாயிருக்காங்க. Injection போட்டிருக்கேன், ட்ரிப்ஸும் ஏற்றிருக்கேன். கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவாங்க.
Thanks doctor, ரொம்ப ரொம்ப thanks doctor.
வாங்க என் ரூம்ல போய் பேசலாம் ப்ளீஸ்.
வாங்கப்பா,
Thanks doctor, ரொம்ப ரொம்ப thanks doctor.
வாங்க என் ரூம்ல போய் பேசலாம் ப்ளீஸ்.
வாங்கப்பா.
உக்காருங்க. உங்க மிஸ்ஸஸ்க்கு கொஞ்ச நாளாவே நல்ல சாப்பாடும் நிம்மதியான தூக்கமும் இல்லை. அதுதான் லோ ப்ரெஷருக்கு காரணம். மருந்து மாத்திரை எல்லாத்த விட அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான தேவை நல்ல ஓய்வும் ஆரோக்கியமான உணவும் தான்.
நீங்கள் சொல்கிறது சரிதான் டாக்டர். 2-3 நாளாக அவள் பச்சை தண்ணி கூட குடிக்கல, சரியாக தூங்கவும் இல்லை.
என்ன பிரச்சனை? அந்த பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக குணப்படுத்தலாம்.
டாக்டர், என் தங்கச்சி காணாமல் போயிட்டா. எங்கே போனா என்னன்னு தெரியல. எல்லாம் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கோம். அம்மா இதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் இந்த நிலமை. தன் பொண்ணு தொலைஞ்சிட்டான்னு புலம்பிகிட்டே இருந்தாங்க. இத்தனை நாளாக அவங்க சாப்பிடல, தூங்கலை, அழுது புலம்பிகிட்டே இருந்தாங்க டாக்டர். திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
ஏன் டாக்டர்?
நான் அப்சர்வ் பண்ண வகையில உங்க மிஸ்ஸஸோட மனசுல பொண்ணு தொலைஞ்சு போயிட்டாங்கிற கவலையை விட எதையோ மறைச்சிட்டேங்கிற பாரம் தான் இருக்கு. யாருக்கோ பெரிய பாவம் பண்ணிட்டுதா அவங்க மனசுக்குள்ளே மருகிட்டு இருக்காங்க.
நான் பண்ண பாவத்தை வட்டியும் முதலுமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது என்னன்னு கண்டுபிடிச்சு தீர்த்து வைக்க பாருங்க. உங்க மிஸ்ஸஸ் நிரந்தரமா குணமடைய அதுதான் வழி.
சரி டாக்டர்.
அவங்களுக்கு கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சிரும். நார்மல் வார்டுக்கு மாத்தினதுக்கு அப்புறம் போய் பாருங்க.
Okay doctor.
ப்ரெஷருக்கு மாத்திரை எழுத்துறேன், கரெக்டா கொடுங்க. கண் முழிச்சதும் அவங்க ஹெல்த் கண்டிஷனை பார்த்துட்டு இன்னைக்கு ஈவினிங்கே டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம். பட் வீட்லயும் அவங்க 2 நாள் நல்ல ரெஸ்ட் எடுக்கணும்.
இல்லை டாக்டர், வேணாம் டாக்டர். அம்மாவை வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவேணாம். அங்கே கூட்டிகிட்டு போனால் ஏதாவது நினச்சி அழுது சத்தியமாக அவங்க ரெஸ்ட்டில் எடுக்க மாட்டாங்க. அவங்க இங்கேயே ஒரு 2 நாளைக்கு உங்கள் அப்சர்வேஷன்லேயே இருக்கட்டும்.
ஓகே, நீங்க காரிடார்ல வெயிட் பண்ணுங்க, சிஸ்டர் கூப்பிடுவாங்க.
Okay doctor.
Please.
Thank you doctor.
அப்பா அப்படி உட்காருங்க
இருக்கட்டும்பா.
ப்ளீஸ்ப்பா, உட்காருங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ம்.
சொல்லு ஸ்ரீநாத்.
அப்பா, டாக்டர் சொன்னாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எதை பற்றி?
அதான்ப்பா, அம்மா மனசில் அவங்க யாருக்கோ பாவம் பண்ணிட்டதா ஒரு நினப்பு இருக்குன்னு சொன்னாரே.
எனக்கு அப்படி தெரியலையேப்பா.
இல்லைப்பா, எனக்கு தெரியும்.
ஏ, என்னடா சொல்கிற?
ஆமாப்பா, அவங்க மயக்கம் போட்டு விழுறதுக்கு முன்னாடி கூட யாருக்கோ பாவம் பண்ணிட்டு தான் புலம்பிகிட்டு இருந்தாங்க. அப்பா, அவங்க மனசில் ஏதோ ஒரு பாரம் இருக்குது, அது என்னன்னு விசாரிங்க.
சரிடா, அவ கண்ணு முழிக்கட்டும், நான் இதை பற்றி அவகிட்ட கேட்குறேன்.
இதுதாம்மா என் வீடு. உள்ளவாமா.
இல்லம்மா, இப்பதான் வீடு தெரியுமே, நான் இன்னொரு நாள் வரேன்.
நல்லா இருக்கே. முன்ன பின்ன தெரியாத என்ன ஆஸ்பத்திரியில இருந்து வீடு வரைக்கும் கார்ல கொண்டாந்து விட்டுட்டு உள்ள வராம போனா எப்படிமா? 5 நிமிஷம் தான், உள்ள வந்து தலையை காட்டிட்டு போ. வா வா.
சரி வாங்க.
வாமா, உட்காரு. காஃபி சாப்பிட்றியா இல்ல டீ சாப்பிட்றியா?
ஐயோ வேண்டாமா, எதுக்கு?
அது எப்படி வீட்டுக்குள்ள வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போறதா?
சரி, தண்ணி மட்டும் கொடுங்க.
இரு, கொண்டு வரேன். சின்ன வீடுதாம்மா, சுத்தி பாக்குற அளவுக்கு பெரிய பங்களாவெல்லாம் இல்ல.
பரவாயில்லம்மா, வீடு சின்னதா இருந்தாலும் ரொம்ப அழகாவும் அமைதியாவும் இருக்கு. ஒரு தெய்வீக கலை இருக்கு. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஏதோ கோயில் கற்பகத்துக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இருக்கு.
நல்லாதான் பேசுற.
ஏதோ என் மனசுல பட்டது சொன்னம்மா. இன்ஃபேக்ட் என்னோட வீடு இதை விட பெருசுதான். ஆனா இங்க இருக்கிற அமைதியும் ஆனந்தமும் இப்போ இந்த நிமிஷம் என் வீட்டுல இல்ல. சரி, அதை விடுங்க. ஏமா, நான் கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த வீட்டுல நீங்க மட்டும் தனியாவா இருக்கீங்க? அம்மா, உங்களுக்கு பசங்க யாரும்?
எனக்கு ஒரே பையன்தான். அவன் தனியா இருக்கான், நான் தனியா இருக்கேன்.
எதனால?
என் பேச்ச அவன் மதிக்கல. மதியாதார் வாசல மிதியாதேன்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க. அதனால என் வார்த்தைக்கு மதிப்பில்லாத அந்த வீட்டுல நான் இருக்க பிரியப்படலம்மா. தனியா வந்து இப்படி வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
இந்த காலத்து பசங்க பெத்தவங்க பேச்ச கேட்க கூடாதுங்கிற ஒரே குறிக்கோளோட தான் இருக்காங்க போல இருக்கு.
அப்போ உன் பையனும் என் பையன் மாதிரியே.
இல்லம்மா, நான் பொதுவா தான் சொன்னேன். சரிம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சாமி அறையில குங்குமம் இருக்கு, வந்து எடுத்து வச்சுக்கவா. தாயே, துர்க்கை அம்மனை நினைச்சுக்கிட்டு இந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கம்மா. எல்லா குறையும் பஞ்சா பறந்து போயிடும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு ஏத்து, உனக்கு ஒரு குறையும் வராது.
என்னவோமா, இப்ப வரைக்கும் நான் குழப்பமா தான் இருந்தேன். உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
என்னமோ தெரியலம்மா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. அடிக்கடி வீட்டுக்கு வா.
ம், கண்டிப்பா.
நான் சொன்னதை மறந்துடாத.
வரேம்மா.
அடிக்கடி வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கணும்.
ம், கண்டிப்பா வரேம்மா.
ம், சரி. ச்சே, என்ன முட்டாள்தனம் பண்ணிட்டேன். இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், அவ பேரை கேட்காம போயிட்டேனே.
Hi darling,
நானா ஃபோன் பண்ணா டார்லிங் கீர்லிங் செல்லம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேண்டியது. தானா ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டீங்கல்ல? அவ்வளவு பிஸியா?
சத்தியமா சொல்றேன், நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் உண்மையிலே ரொம்ப பிஸி.
எனக்கு கூட ஃபோன் பண்ண டைம் இல்லாத அளவுக்கு அப்படி என்ன நீங்க ரொம்ப பிஸி?
அது வந்து ஸ்ரீநிதி கார்த்திக் காணாம போயிட்டாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் யாராவது கடத்திட்டு போயிருப்பாங்கன்னு ஸ்ரீநாத் சந்தேகப்பட்டான். எனக்கும் அவன் சொன்னது சரின்னு தோணுச்சு.
என்னது, என்ன அது சொல்றீங்க? ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் யாரை எதுக்காக கடத்தணும்? அவங்களுக்கெல்லாம் அப்படி யாரும் எதிரிங்க இல்லையே.
இல்லை நிவேதா, ஸ்ரீநாத் சொன்னதுக்கு அப்புறம் தான் நானும் யோசிச்சு பார்த்தேன். ஸ்ரீநிதி கார்த்திக் ஒன்னா சேரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒருத்தன் இருக்கான்.
என்ன சொல்றீங்க ஆதி? யாரது?
அவன் என் ஃப்ரெண்டு தான். அவன் ஸ்ரீநிதியை ஒன் சைடா லவ் பண்றான். ஹலோ, என்ன நிவேதா?
என்னால இதை நம்பவே முடியல ஆதி.
நிவேதா, அவன் ஸ்ரீநாத்துக்கு ஃப்ரெண்டு தான். ஸ்ரீநிதி கூட அவனை ரொம்ப நல்லாவே தெரியும். அவன் தான் ஸ்ரீநிதியும் கார்த்தியும் கடத்திருக்கணும்.
சரி, அவரை நீங்க விசாரிச்சு பாத்தீங்களா ஆதி?
விசாரிச்சேன். அவன் இல்லவே இல்லைன்னு சொல்லி சத்தியம் பண்றான். அவன்கிட்ட நல்ல விதமாகவும் கேட்டு பார்த்துட்டேன், மிரட்டியும் பார்த்துட்டேன். உண்மையை ஒத்துக்க மாட்டாங்க நிவேதா. நிவேதா,
ஆ, சொல்லுங்க ஆதி.
என்னாச்சு?
இல்ல, எல்லாமே எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
எனக்கும் ஆரம்பத்தில் அப்படிதான் இருந்துச்சு. அந்த அயோக்கியங்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வரவழைக்கணும்னு தெரியல.
எப்படியாவது உண்மையை வர வச்சுதான் ஆகணும் ஆதி.
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு நிவேதா.
என்ன வழி?
அவனுக்கு தெரியாம அவனை நம்ம ஃபாலோ பண்ணணும். என்ன சொல்ற?
ஆனா அவன்கிட்ட மாட்டிக்க போறீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. தேவையில்லாம ஏதாவது ப்ராப்ளம் வந்துட போதா ஆதி.
அதை நான் பாத்துக்கிறேன் நிவேதா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரி ஓகே. நம்ம மீட்டிங் எப்போ?
நாளைக்கு ஈவினிங் வச்சுக்கலாமா?
ஆ ஓகே.
நிவேதா,
ஆ சரி, அப்புறம் பேசுறேன்.
யார்கிட்டடி பேசிட்டு இருந்த?
ஃப்ரெண்டுமா, ஸ்ரீநிதியை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
சரி, ஸ்ரீநிதி பத்தி ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா?
இல்லம்மா, என்ன பண்றதுன்னே தெரியல.
என்னது இது பாவம், அவ எப்படி இருக்காளோ எங்க இருக்காளோ, இது என்ன தலையெழுத்து.
அவளையாவது விடுமா, அவ பரவாயில்ல. அவளோட அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு கஷ்டம் வேதனை எல்லாமே எனக்கு ஒண்ணும் புரியலம்மா. ச்சே, பத்தாதுக்கு பேப்பர்ல வேற நியூஸ் வந்திருக்கு. அவங்க எவ்வளவு நொந்து போயிருப்பாங்க. ஆறுதல் சொல்ல கூட யாருமே இல்ல.
சரி, நம்ம வேணா ஒரு நட வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா?
ஆ சரிம்மா, நான் ஆன்ட்டிக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன்.
ம் சொல்லு,
ஷோ,
என்னாச்சு?
யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
சரி, ஸ்ரீநிதி அண்ணன் நம்பருக்கு ட்ரை பண்ணி பாரு.
ஒரு வாட்டி வாங்கினேன், சரி பாக்குறேன். ஆ இருக்குமா.
ம் ஃபோன் பண்ணு.
ம்.
ஹலோ,
ஆ நான் நிவேதா பேசுறேன்.
சொல்லுங்க நிவேதா.
ஸ்ரீநிதிய பத்தி ஏதாவது?
ஒன்றும் தெரியல நிவேதா.
சரி, நானும் அம்மாவும் இன்னைக்கு வீட்டுக்கு வரோம்.
வீட்டுக்கா? நிவேதா, நாங்கள் எல்லோரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கோம்.
ஹாஸ்பிட்டல்லையா? ஏ,
அம்மா உடம்புக்கு சரியில்லை, அவங்கள அட்மிட் பண்ணியிருக்கோம்.
என்னாச்சு?
திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
அச்சச்சோ.